திமுக கொடுத்த வாக்குறுதியில பன்னிரண்டு புள்ளி தொண்ணூத்தி நாலு விழுக்காடு தான் அவர்கள் நிறைவேற்றிருக்கின்றார்கள் முழுமையாக. பதிமூன்று வச்சு வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஆட்சி திமுக ஆட்சி வெறும் பதிமூணு மார்க் தான், பதிமூணு விழுக்காடு தான். பாஸ் ஆகணும் எத்தனை மார்க் எடுக்கணும்? குறைந்தது முப்பத்தஞ்சு, சில நாற்பது கூட எடுக்கலாம். ஆனா திமுக எத்தனை மார்க் எடுத்திருக்கு? பதிமூணு. இது திமுக ஆட்சி. பதிமூணு திமுக, பதிமூணு திமுக. ஏன்னா இது ஏதோ சும்மா நான் குருட்டா சொல்லணும்னு இல்ல, என்கிட்ட ஆதாரம் இருக்கிறது, ப்ரூஃப் இருக்கிறது. இதுல ஒவ்வொரு பக்கமும் நீங்க படிங்க. சும்மா நான் மற்ற கட்சிகள் போன்று கிடையாது. சும்மா நான் இப்படி வாங்கிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, அப்படி சொல்லிட்டாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். எல்லாம் இது ஆதாரத்துடன் இது வெளியிட்டிருக்கின்றேன். காலையில ஊடகம் வந்தாங்க, ஊடகத்தின் முன் வெளியிட்டேன். ஆனா இது சம்பந்தமா ஒரு ஊடகத்திலும் விவாதம்லாம் நடக்கல. இதுதான் தமிழ்நாட்டினுடைய நிலை. மற்ற என்னென்ன கத்திரிக்காய், வெண்டைக்காய், முள்ளங்கி, கீரை அதெல்லாம் விவாதம் நடக்கும். ஆனா எவ்வளவு பெரிய ஒரு உண்மையை வெளியிட்டிருக்கின்றேன் என்று ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கின்றேன். அதில் திமுக பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்கிறது, இன்னும் பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு எங்களுடைய கோரிக்கைகளை, எங்களுடைய தேர்தல் அறிக்கைகளை வெளி நிறைவேற்றியிருக்கின்றோம், வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கின்றோம் என்று தொடர்ந்து ஒரு முதலமைச்சர் பொய் சொல்லி வருகிறார்கள். ஆனால் அதற்கு மாறாக இல்லை, திமுக வெறும் பதிமூன்று விழுக்காடு அவங்களுடைய வாக்குறுதிகளை மட்டும்தான் நிறைவேற்றியிருக்கின்றார்கள் என்று புத்தகம் வாயிலாக நான் வெளியிட்டிருக்கின்றேன். இது சம்பந்தமா எவ்வளவு பெரிய செய்தி, இன்னைக்கு எவ்வளவு எல்லா டிவிலையும் இன்னைக்கு விவாதமா வந்திருக்கணும். ஆனால் வரல. ஏங்க பாலுவிட தான் கேட்கணும். நாளை காலையில பார்க்கலாம் எத்தனை பேப்பர்ல வருது. ஏன்னா திமுக இன்னைக்கு என்ன செய்யுதுன்னா, அது ஒரு சில ஊடகத்தையும் புடிச்சிட்டாங்க. இது நான் சும்மா நான் சொல்ல மாட்டேன். ஒரு முக்கிய தொலைக்காட்சி, ஒரு பெரிய தொலைக்காட்சி, தொலைக்காட்சியில் அந்த ரெண்டாவது இடத்தில் இருக்கின்ற ஒரு நபர் இப்பதான் சமீபத்தில் வேலைக்கு சேர்த்திருக்கிறாங்க. திமுக என்ன பண்ணுதுன்னா, அங்க அவங்க அவங்க வேண்டிய ஆள் எல்லாத்தையும் இவங்க தொலைக்காட்சி, பேப்பர் இதெல்லாம் போய் மேகசின்லாம் போய் இப்பதான் நுழைக்கிறாங்க உள்ள. ஒரு முக்கியமான நபர் திமுகவில் சேர போவதாக ஒரு செய்தி. இந்த செய்தி அங்க இருக்கிற ரிப்போர்ட்டர் எடுத்துட்டு போறாரு. அந்த தொலைக்காட்சியில் ரெண்டாவது நபர்கிட்ட போய் சொல்றாரு, இது மாதிரி செய்தி வருது, அந்த நபர் வந்து திமுகவில் சேர போறாருன்னு சொல்லிட்டு. அப்போ உடனே அந்த ரெண்டாவது நபர் ஒன்னு போன் பண்றாரு, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, போன் பண்றாரு. போன் பண்ணி யாருக்கு பண்றாருன்னா சபரீஷனுக்கு பண்றாரு.
போன் பண்ணி இந்த மாதிரி செய்தி வந்திருக்கு, போடலாமா? சபரீசன் இப்ப போட வேண்டாம், அதுக்கு நேரம் வரும், அப்ப போட்டுக்கலாம். உடனே இந்த ரிப்போர்ட்டர்கிட்ட இப்ப வேணாம்பா, அங்க சொல்லிட்டாங்க, இப்ப வேண்டாம், அப்புறம் போட்டுக்கலாம். இதுதான் தமிழ்நாட்டிலே ஊடக தர்மம். அதை பத்தி கவலை இல்லை. நம்ம மக்கள் இருக்கிறாங்க. நம்ம ஜோதி அவர்கள் அழகாக பேசினாங்க, சொன்னாங்க, மக்கள் நம்மிடம் இருக்கின்றார்கள். நமக்கு உழைப்பு இருக்கிறது, தெம்பு இருக்கிறது, தைரியம் இருக்கிறது, திராணி இருக்கிறது, போராடுவதற்கு நம்பிக்கை இருக்கிறது. எல்லாருக்குமே என் தம்பி இருக்கிறார்கள். என் தம்பிகள் கொஞ்சம் அப்படியே அப்படியே கொஞ்சம் சத்தமா இருப்பாங்க. ஆனால் அதை விட என் தங்கைகள் நிறைய இருக்கின்றார்கள். அமைதியா அமைதியா புரட்சி செய்கின்ற கோடிக்கணக்கான என் தம் தங்கைகள் இருக்கின்றார்கள் தமிழ்நாட்டிலே.